கார்த்திக்க நான் உண்மையா லவ் பண்ணேன். ஆனா அவரு எனக்கு உண்மையா இல்ல. இவ்ளோ நாள் வரைக்கும் எனக்குள்ளேயே நிறைய துயரங்களை ஒளிச்சு வச்சுட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு எல்லாமே வெளியில தெரியும்படியா அவரே செஞ்சுட்டாரு. இப்படி செய்வார்னு நான் நினைச்சு கூட பாக்கல என்று தன் காதல் கணவர் கார்த்திகேயன் தற்கொலை செய்து கொண்ட துயரத்தை தாங்க முடியாமல் கண் கலங்கியவாறே பேசத் தொடங்கிய சின்னத்திரை நடிகை myna நந்தினியை ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் கூறினோம். அவரே மனம் விட்டு பேசத் தொடங்கினார். சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பேரை ஏமாத்தி எண்பது லட்சம் வரைக்கும் கார்த்திக் பணம் வாங்கியிருக்காரு. வாங்கின பணத்தை வச்சு பிசினஸ் செய்யறதா சொல்லி வந்தாலும் இதுவரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு பிசினஸையும் அவர் செய்யல. அவர்கிட்ட பணம் கொடுத்தவங்க பணத்தை திருப்பி கேட்டு தொந்தரவு செய்திருக்காங்க. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்தவங்க என்கிட்ட பணம் கேட்டு தொந்தரவு செஞ்ச போதுதான் எனக்கே உண்மை தெரிய வந்துச்சு. எதுக்கு மத்தவங்களை ஏமாத்துறேன்னு நான் அவர்கிட்ட சண்டை போட்டேன். அப்போத்துல இருந்தே நான் தற்கொலை செய்துக்குவேன்னு சொல்லி என்னை மிரட்டிட்டே இருந்தாரு. இதனால எங்க அப்பா அம்மா பேசி எங்க வீட்டுக்கே என்ன கூட்டிட்டு போயிட்டாங்க. யாருக்குமே ஏன் எங்க வீட்டுக்கே தெரியாத ஒரு விஷயம், அவருக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதனால அவரை போலீஸ் கைது பண்ணிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாம அவர் துபாய்க்கு போயிருக்காருன்னு எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தேன். மூணு மாசமா எனக்குள்ளேயே புதைச்சு வச்சிருந்த விஷயம் எல்லாம் இன்னைக்கு வெளியே தெரியற அளவுக்கு அவரே செஞ்சுட்டாரு. எங்களுக்கு கல்யாணம் ஆகுற சமயத்துல எனக்கு நகை போட போறேன்னு சொல்லி என்கிட்ட இருபது லட்சம் வரைக்கும் பணம் வாங்கினாரு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுவரைக்கும் அவர் எந்த நகையும் போடல. சமீபத்துல நிறைய பேரு கொடுத்த பணத்தை கேட்டு தொந்தரவு செஞ்சதால அவர் மன உளைச்சல்ல இருந்தாரு. அதனால அடிக்கடி அவரை சந்திச்சு சமாதானப்படுத்தி ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேன். எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு வா, நம்ம சேர்ந்து வாழ்வோம்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாம நான் சம்பாதிக்கிற பணத்தை எங்க வீட்டுக்கு தெரியாம அவருக்கு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா நேத்து விருகம்பாக்கத்துல ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு அங்க தற்கொலை செய்துகிட்டாரு. நான் ஷூட்ல இருந்தப்போ கார்த்திக் தற்கொலை செய்துகிட்டதா தகவல் வந்துச்சு. அவர் இந்த மாதிரி அடிக்கடி சொல்லி மிரட்டி இருக்காரு. அது மாதிரியே இதுவும் பொய்யாகத்தான் இருக்கும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு போனேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் அவரும் மூணு நாள் பார்த்து பேசினோம். நாலாவது நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிச்சிருந்ததை உணர்ந்தோம். வீட்ல பேசினோம். ஒரு வருஷம் ரெண்டு பேரும் காதலிக்கலாம், நல்ல நிலைமைக்கு வந்ததும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்தோம். அதுபடிதான் நாங்க நல்லா ஒர்க் பண்ணி பணம் சேர்த்தோம். போன வருஷம் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டோம். கல்யாணம் ஆன பிறகுதான் அவர் என் அன்பை விட என் பணத்தை தான் எதிர்பார்க்கிறாருன்னு புரிஞ்சுது. என்னோட தாலி உட்பட எல்லா நகைகளையும் அவர் வீட்ல வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனா நான் இப்பவும் அவரை காதலிச்சுட்டு தான் இருக்கேன். என்னோட லவ் உண்மையானது. அதனாலதான் அவர் நல்லா இருக்கணும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைச்சு ராத்திரி பகலா உழைச்சு சம்பாதிச்சுட்டு இருந்தேன். அதனாலதான் அவர் தப்பானவர்னு தெரிஞ்சும் போலீஸ்ல புகார் கொடுக்கல. என் கார்த்திக் இறக்கல. அவனை பாக்குற தைரியம் இல்லாம உடைஞ்சு போனேன். நடந்தது கனவா இருக்க கூடாதான்னு மனசு அழுதுகிட்டே இருக்கு. என்ன ஆறுதல் சொல்வது நந்தினிக்கு? மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.